வணக்கம். சித்ரா அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, வணக்கம் சார், எங்கள் வீட்டில் 1 சென்ட் மட்டுமே, வடக்கு மற்றும் மேற்கில் வாசல் உள்ளது. பூஜை அறை ஹாலில் வைக்கலாமா? ஏனென்றால் தெற்கில் படுக்கை அறை உள்ளது. தயவு செய்து வடகிழக்கில் வாசல் உள்ளது, அதை புதன்மேட்டில் வைக்கலாமா? அதாவது உங்கள் வீட்டுக்கு வந்து 1 சென்ட்டு தான் இடம் இருக்குங்கிறாங்க. ஆனால் அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வடக்குலேயும் மேற்குலேயும் வாசல் இருக்குங்கிறாங்க. ஓகே, வடகிழக்குலேயும் வாசல் இருக்குங்கிறாங்க. ஹால், சின்ன ஹால் இருக்குது, ஹாலில் வச்சுக்கலாமா? இல்லைன்னா வடகிழக்கில் வைக்கணும். வடகிழக்கு வைக்கிறத விட ஹாலில் வச்சுருக்கோமா, கிழக்கு பார்த்து வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. சின்ன வீட்டில் இருக்கீங்க, சின்னதாக ஒரு செல்ஃப் மாதிரியோ இது மாதிரியோ வச்சுங்கன்னா பூஜை அறை வச்சுட்டு விளக்கேற்றுங்க, ஹாலில் வச்சு விளக்கேற்றுங்க, எந்த விதமான தவறும் இல்லை. அடுத்து வந்து கிருஷ்ணகாந்த் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். வணக்கம் சார், நீங்கள் சொல்வது போல் நாங்கள் வாடகைக்கு இருக்கும் வீட்டில் தென்மேற்கு பகுதியில் பாத்ரூம் உள்ளது. கடந்த 4 வருடமாக படாத கஷ்டம் இல்லை. ஹாஸ்பிட்டல் பணம் அனைத்தும் செலவாகி விட்டது. 10 ரூபாய் கூட கஷ்டப்படுகிறோம். எங்கள் கணவருக்கு கடந்த 2 வருடமாக சரிவர வேலை இல்லை. தற்சமயம் தென்மேற்கில் உள்ள பாத்ரூம் யூஸ் பண்ணாமல் 2 மாதம் மூடி வைத்திருக்கிறோம். வடமேற்கில் உள்ள பாத்ரூம் யூஸ் பண்ணுகிறோம். இந்த வீட்டில் தொடர்ந்து இருக்கலாமா, இல்லை காலி செய்து கொள்ளலாமா? தயவு செய்து கூறுங்கள் சார் அப்படிங்கிறாங்க. அம்மா, தென்மேற்கு பகுதியில் டாய்லெட்ஸ் வரக்கூடாது, பாத்ரூம் வரக்கூடாதுன்றது நம்ம மீண்டும் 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 நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஆனாலும் இப்போ நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் இருக்கீங்க, வாடகை வீடு தான். ஆனால் நீங்களே சொல்கிறீங்க நிறைய ப்ராப்ளம்ஸ் அந்த வீட்டில் ஃபேஸ் பண்ணுறீங்க. 4 வருஷமாக ஃபேஸ் பண்ணுறீங்க, 1 வருஷம் 2 வருஷம் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா பணம் இல்லைங்கிறீங்க. தயவு செய்து முதல்ல நீங்கள் வீடை மாற்றுவதற்கு வழி பண்ணுங்க. நல்ல ஒரு சாஸ்திரப்படி இருக்கிற அமைப்பு உள்ள வீட்டுக்கு முதல்ல குடிபெயருங்க. உங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இத்தனை 4 வருஷம் இருந்து ஒரு பேட் பீரியடு அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல பீரியடு உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக மாறிடுங்கம்மா, இது இருக்காதிங்க, மிக தவறான அமைப்பு. உடனடியாக மாறுங்கள் என்பதுதான் என்னுடைய அட்வைஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா கணேஷ் முத்துசாமி அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். அவர் என்ன கேட்டிருக்கார், தென்கிழக்கு பகுதியில் செப்டிக் டேங்க் இருக்கின்றது. வீட்டிற்கும் செப்டிக் டேங்க்கும் 1 அடி இடைவெளி இருக்கிறது. வடகிழக்கில் இடமில்லை, என்ன செய்வது அப்படின்னா, தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் இருக்கிறதே தவறு ஐயா. வடகிழக்கில் இடமில்லைன்னா வடகிழக்கில் செப்டிக் டேங்க் இருக்கக்கூடாது, வடமேற்கில் தான் இருக்கணும். அதனால் இது ரொம்ப ரொம்ப தவறு. இது எப்படியாவது மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வீட்டில் ஏதாவது ஹெல்த் தொந்தரவு லேடிஸ்க்கு இருக்கான்னு பாருங்கள். பெண்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, பெண்களுக்கு தொல்லை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மாற்றணும் மற்றது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இது தவறாக இருக்குங்க ஐயா. ஏன்னா இது நீங்கள் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லலை, என்னால் டீட்டெயிலாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. இது தவறுங்க ஐயா, மாற்றிக்கோங்க. மாற்றிக்கொள்வது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நன்மை பயக்கும் என்பது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.